ஒரு ரெண்டு இன்சிடென்ட் அது எங்கேயும் நான் சொன்னதில்லை நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன் அவர் வந்து நான் முதல் முதல்ல ஷூட்ல படிக்கும் போது முடிஞ்சது நான் மட்டும் ஒரு ஏதோ டெலிஃபோன் சொல்லி வெளியே வந்து நின்றுட்டு இருக்க அவர் ஆயா இருந்தாங்க அவங்க தொடச்சுட்டு இருக்காங்க நல்ல சீரியஸ் யாரும் பேச மாட்டாங்க தொடர்பு எல்லாம் போட்டு அப்படியே ஓடுறாங்க எங்கடா ஓடுறாங்க இறங்கினா தொப்பி போட்டு கண்ணாடி போட்டு ஆப்பிள் கலர் மஞ்சள் கலைஞ்ச ஆப்பிள் கலர்ல சூரிய மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு ஒரு முகம் இவருக்கு வந்து சந்திரன் பேர் எனக்கு ஆச்சரியமாசி ஃபர்ஸ்ட் டைம் அப்போதான் அவர் நான் பார்த்தது அப்புறம் வந்து செவன்டி ஃபைவ் முன்று முடிச்சோம் வாகினி ஸ்டுடியோவில் வந்து செட்டு போட்டிருக்காங்க அந்த செட்டில் நான் வந்து முன்னு முடிச்சு ஷூட்டிங் போயிட்டு போது ஒன் டே பார்த்தா எல்லாருமே அலர்ட்டாக இருக்காங்க எல்லாருமே ஓடுறாங்க எல்லாம் கிளீனாக இருக்குது எல்லாம் சைலண்டாக இருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னால் சின்ன ஒரு ஷூட்டிங் எப்ஜிஆர் சார் ஷூட்டிங்னு சொல்கிறாங்க ஸோ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போதே ஒரு ராஜா மாதிரி இருந்தாங்க அரசியலே மட்டும் ஒரு ராஜா இல்லை முடியாது முடியாது என்ற வார்த்தையை நகராஜில் கிடையாது முடியுமாவா முடியாதுங்கிற வார்த்தையை இந்த ரங்க அகராஜில் கிடையாது